நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உழவும் கற்று மற இந்த நிகழ்ச்சிக்குள்ள உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்பது நான் உங்கள் அன்பு தோழன் சங்கர் பிரியன். உழவும் கற்று மற என்னங்க ஒரு நெகட்டிவான ஒரு தலைப்பாக இருக்குது, இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மையில் இன்னைக்கு காலகட்டத்தில் விவசாயம் என்பது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயமாக இருக்குது. அதுக்கு விவசாயம் பொறுப்பல்ல, நாம தான் பொறுப்பாக இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த விவசாயத்தை விட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப தூரமாக போயிட்டுருக்கோம், அல்லது இந்த நிலத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியும் இல்லையா? எனவே தான் இன்றைக்கி நீங்கள் எந்த துறையில் வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த துறையில் நீங்கள் பணிபுரிந்தாலும் கூட, நாடு கடந்து நீங்கள் வேலை செஞ்சாலும் கூட, நம்மளுடைய பேஸ் என்ன, அடித்தளம் என்ன அப்படின்னு சொன்னால் விவசாயம் தான். விவசாயம் இல்லையே நமக்கு உணவு கிடையாது இல்லையா? உணவுக்காக தான் நம்ம உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த விவசாயத்தினுடைய முக்கியத்துவத்தை கருதி எந்த தொழில் செய்தாலும் கூட அந்த விவசாயம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பேஸாக இருக்கணும், ஒரு அடித்தளமாக இருக்கணும். விவசாயம் தொழில் செய்ய தெரியாத நபர்கள் யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தான். ஏன் அப்படின்னு சொன்னால், நம்ம எவ்வளோ வேகமாக ஓடினாலும் கூட திரும்ப நம்ம எங்கே வருவோம் அப்படின்னு சொன்னால் உணவை தேடி தான் வந்தாகணும். அந்த உணவு விவசாயத்தில் தான் இருக்குது இல்லையா? எனவே ஒவ்வொருத்தருக்கும் பேஸ், அடித்தளம் இந்த விவசாயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காக உழவும் கற்றுமற நீங்கள் கற்றுக்கோங்க விவசாயத்தை. அதுக்கு பிறகு என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு தேவைப்படும். அன்று நம் களத்தில் நிலத்தில் இறங்கி நமக்கு தேவையான உணவுகளை நாமே தயாரித்து கொள்ள, உற்பத்தி செஞ்சுக்கிற ஒரு பக்குவம் நமக்கு இருக்கணும், அந்த ஒரு அனுபவம் நமக்கு இருக்கணும் இல்லையா? இதன் பொருள் தான் உழவும் கற்றுமற. விவசாயம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னதான் பொருட்களை நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்டாலும் கூட எல்லாமே விவசாயத்திலிருந்து வரக்கூடியது ஒன்று தான் அப்படின்றத நம்ம உணர்ந்து பார்க்கணும். இன்றைக்கி பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம சாப்பிட்றோம், அதெல்லாம் எங்கேருந்து கிடைக்குது? விவசாயத்திலிருந்து தான் நமக்கு கிடைக்குது. இயற்கை பொருட்கள்லேருந்து உற்பத்தி ஆகிற அந்த விஷயங்கள் தான் மாடிஃபை பண்ணி அதை செயற்கை முறையில் வேறு வேறு விதமாக நமக்கு கொண்டு வந்து வேறு வேறு வடிவத்தில் உணவுப் பொருட்களை நமக்கு கொடுக்குறாங்க. இது ஒரு வியாபாரமயமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது வியாபார நோக்கமாக இருக்குது. எல்லாமே அதனுடைய சாராம்சம், மூலப்பொருள் எங்கிருந்து வருது அப்படின்னு சொன்னால் விவசாயம், உழவு தொழில். இப்படி பல்வேறு சம்பவங்களை, பல்வேறு வார்த்தைகளை நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கிறோம் இல்லையா? எல்லாத்தையும் நம்ம மறந்து போயிட்டு இருக்கோங்க. மறக்கக்கூடாது என்பதுதான் உழவும் கற்றுமற என்ற ஒரு நிகழ்ச்சி. இந்த வாரம் நம்மளுடைய உழவும் கற்றுமற நிகழ்ச்சியில் ரெட்டில்ஸ், திருவள்ளூர் மாவட்டம் ரெட்டில்ஸ் செங்குன்றம் என்று சொல்லப்படுகிற அந்த நகரத்திற்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் குருவாயில் என்ற ஒரு சின்ன கிராமத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த நாள் வந்து நாங்கள் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்தை தேடி வந்திருக்கிறோம். விவசாயம் இன்னைக்கு நம்ம எப்படி பண்ணிகிட்ருக்கிறோம், இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோமா, செயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோமா, இதில் உடைய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எப்படி செஞ்சிட்ருக்கீங்க, உண்மையான ஒரு ஸ்டேட்டஸை வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
விவசாயன்றது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாகவே செயற்கையாக மாறி போயிடுச்சு.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லாபன்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு, செலவு அதிகம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மருந்து உரம் அதுக்கு பார்த்தீங்கன்னா செலவு அதிகமாகுது. அதே போல் ஆட்கள் வந்து விவசாயம் செய்கிறதுக்கு இப்போ கிடைக்கிறதில்ல ஃபுல்லாகவே. ஏன்னா விலைவாசி உயர்வு தான் காரணம் அதுக்கு. அது ஒரு காரணன்றதுனால விவசாயம் நாளடைவில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. ஆனால் எனக்கு விவசாயம் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓ சரி, ஓகே.
நாங்கள் நெல் நெல் பயிர் செஞ்சிட்ருக்கோம், மல்லிகைப்பூ செஞ்சிட்ருக்கோம். தாத்தா காலத்துலேருந்து தான் செஞ்சிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனாக நாங்கள் தான் படித்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கோம்.
ம் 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 நல்ல விஷயம். ஆனால் இயற்பியல் துறை.
ஆனால் இருந்து இருந்தாலும் இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் இந்த விவசாயம் தான் திரும்பி வரணும், வேறு வழி இல்லை.
ம் நிச்சயம் நிச்சயம்.
வேலைன்றது வந்து அந்தளவுக்கு வருங்காலத்தில் காப்பாற்றுமான்னு தெரியவில்லை.
ம் <laughs> நிச்சயம். நமக்கு விவசாயம், உழவு தொழில் என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத இன்றைக்கி படித்தவங்க நிச்சயமாக அதை தெரிஞ்சுக்க முடியுது. ஏன் திரும்பி மறுபடியும் விவசாயத்துக்குள்ளே உங்களை மாதிரி ஆட்கள் இறங்கி வராங்க அப்படின்றத வச்சு நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த சங்கர் வந்து ஃபிசிக்ஸ் படிச்சிருக்கிறீங்க. ஸோ ஃபிசிக்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்பம் எவ்வளோ காலமாக அந்த விவசாயத்தில் இருக்கிறாங்க?
ரொம்ப ஒரு ஐம்பது வருடமாக இருக்காங்க ஃபுல்லாக.
ம்
தாத்தா பார்த்தீங்கன்னா தாத்தாவும் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தார், அப்பாவும் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்தது எங்கள் ஜெனரேஷனுக்கும் விவசாயன்ற ஒரு காலகட்டம் இருந்தது. இருந்தாலும் அது லாபம் இல்லைன்ற ஒரு காலகட்டத்தில் எங்களை படிக்க வச்சு மேலே அனுப்பிச்சி விட்டாங்க
ம் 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 ஓகே. ஃபிசிக்ஸ் நல்லா இன்ட்ரெஸ்ட்டோட நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா?
வேலைக்கு வெளியே. ஆ இன்ட்ரெஸ்டடாக தான் படித்தேன்.
ஏன் அந்த துறையில் நீங்கள் வேலைக்கு போகல?
அந்த துறையில் வேலைக்கு போக முடியலைன்றால் கிடைக்கல வேலை அந்த துறையை சார்ந்து.
நிச்சயமாவா?
கண்டிப்பாக
இன்றைக்கி எவ்வளோ தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு, நிறைய எல்லாவற்றிலும் வேலை வாய்ப்புகள் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு அரசு சொல்லுது, மத்திய அரசும் சொல்லுது, மாநில அரசும் சொல்லுது. அதற்கான எல்லா களமும் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை.
அப்படி இருக்கிற பட்சத்தில்
ஒரு சிம் சிம்பிள் சர்வே பார்த்தீங்கன்னாக்கா பாரு, ஒரு வருஷத்துக்கு அஞ்சரை லட்சத்துலேருந்து ஆறு லட்சம் பேர் இன்ஜினியர்ஸ் வெளியே வராங்க.
ம்
ஆனால் வேலை கிடைக்கிறது எவ்வளோ பேர் கிடைக்கிது?
கேள்விக்குறிதான் நிச்சயமா.
கேள்விக்குறி தான். மினிமம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் போவாங்க.
ம் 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 ம்
மீதி எங்கே போவாங்க? இது ஃபைவ் லேக்ஸ் கிட்ட இருக்காங்க இல்லைங்களா? அந்த அவங்க படித்தவங்களாம் எங்கே வேலைக்கு போவாங்க? எப்படி அவங்க குடும்பம் காப்பாற்ற முடியும்? அந்த ஒரு கண்டிஷன் இருக்குது இல்லைங்களா? வேலைவாய்ப்புன்றது ரொம்ப குறைவு. படித்தவர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம்.
அதனாலே இன்றைக்கி வந்து எப்படியும் படிச்சுட்டு நம்ம இங்கே தான் வரப்போகிறோம், இந்த நிலத்துக்கு தான் வரப்போகிறோம், நம்ம எதுக்கு படிக்கணும் அப்படின்ற ஒரு அச்சம் கூட இன்றைக்கி பொதுவாக எல்லா இடத்துலையும் வர்றதை நம்ம பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, விவசாயம்ன்றது படிப்பறிவு இல்லாமல் விவசாயம் பண்ணுவதுன்றது ரொம்ப கடினம் வருங்காலத்தில்.
ம் ஓ ம் ம் ம்
அது ஒரு காலகட்டம். ஒரு ஐம்பது வருடத்துக்கு முன்பு பார்த்தீங்கன்னாக்கா விவசாயம் இயற்கை விவசாயமாக இருந்தது.
ம்
இயற்கையை சார்ந்து எல்லாம் விவசாயம் பண்ணாங்க. மருந்து கிடையாது, எண்ணெய் கிடையாது, பூச்சி கிடையாது.
ம்
விவசாயம் அது பாட்டுக்கு வந்துட்டு இருக்கும்.
ம்
இப்போ அப்படி கிடையாது. ஃபுல்லாக அதுக்கு ஒரு பயிருன்னு வச்சாக்கா அதுக்கு இப்படி தான் பண்ணணும், அது ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது எல்லாத்துக்குமே. தண்ணி தண்ணி பற்றாக்குறை எல்லாமே.
ம்
ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பது வருடத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கிணறு தான் தண்ணி. அப்போ கிணறு வச்சு இறைப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் இந்த ஊற்று தண்ணி அதை பேஸ் பண்ணி தான்.
ம் அதை வச்சு தான் பேஸ் பண்ணுவாங்க.
ம்
ஏரி பா ஏரி பாசனம்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஏரி பாசனம்னு சொல்லிட்டு ஏரியிலும் தண்ணி பாயும், அது மூலிமா விவசாயம் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஏரியெல்லாம் தண்ணி கிடையாது, மணல் அள்ளி எல்லாம் போச்சு.
ம்
எல்லா ஊருமே பார்த்தீங்கன்னாக்கா தண்ணிக்குன்றது பஞ்சமாக தான் ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
தண்ணி இல்லாத கட்டடம் இருக்க இருக்கிற ஒரு கண்டிஷனில் தான் எல்லாமே வந்து விவசாயத்தை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா குடும்பம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதை காப்பாற்றணும்னா போய் தான் ஆகணும்.
ஓ! ம். ம்.
தண்ணி இல்லாமல் விவசாயம் கிடையாது. தண்ணிக்கு மூலாதாரமே தண்ணி தண்ணி தான் விவசாயத்துக்கு.
ம். நிச்சயமா.
அந்த தண்ணிக்காக இப்போ பார்த்தீங்கன்னாக்கா போர் போடணும். அந்த அந்த போர் பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய ஒரு நூறு அடி.
ஓ!
இதே ஒரு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அதோட நீர் மட்டம் இன்னும் கீழே போய்டும்.
ம். ம்.
அப்போது அது நவீன கருவிகள் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணி தான் போர் போடணும். போர் போட்டு தண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அப்போ கிடைக்குமானும் தெரியாது, கேள்விக்குறி தான்.
ஓகே, ஓகே. ம்.
அதுதான் இன்றைக்கி காலகட்டம் அப்படி தான் போயிட்டுருக்கு. இதே ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இங்கெல்லாம் ஒரு இருபது அடி பதினஞ்சு அடியில் தண்ணி இருக்கும்.
ம். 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 ம்.
தாத்தா காலத்துலலாம் அப்படி தான். முதல் முதல் தாத்தா இங்கே கிணறு வெட்டினார்.
ம்.
கிணறு வெட்டும் போது அப்போது அவங்களுக்கு தண்ணி கிடச்சது வந்து பத்து அடியில் தண்ணி கிடச்சிருக்கு.
ஓ! சும்மா அப்படி தோண்டி பார்த்தோம்னாவே தண்ணி இருக்கும்.
சும்மா மேலேயே தண்ணி.
ம்.
அப்போ ஆற்றுல பார்த்தீங்கன்னாக்கா நெ நில மட்டமும் ஆற்று மட்டமும் பார்த்தீங்கன்னாக்கா பத்து அடி தான் இருந்தது.
ம். ம். ம்.
அந்த ஆற்று ஆற்று மட்டத்துக்கு போனால் தண்ணி இருக்கும்.
ம். ம்.
தண்ணியில் தான் அப்போது தண்ணி நீர் ஊற்று மாதிரி எடுத்து தண்ணி குடிக்கிறதுக்கு அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்போது ஆற்றுல பள்ளம் மாதிரி எடுத்து அதெல்லாம் தண்ணி வடிகட்டி அதை காய்ச்சி குடிப்பாங்க.
ம். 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 ம்.
அப்போது அந்த காலகட்டத்தில்
பரவால்ல. உங்களுடைய காலகட்டத்திலேயே நெறைய இயற்கை சம்மந்தமான விஷயத்தோட நம்ம ஒன்றி இருந்திருக்கிறோம்.
ஒன்றி இருந்திருக்கும்.
அதிவேகமா இன்னைக்கு உலகம் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய இந்தியாவும் வேகமா பொருளாதாரத்திலும் எல்லாத்துலயும் உயர்ந்து போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா, அந்த இயற்கை தன்மையிலிருந்து ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம மறந்துடுறோம் நம்ம.
எல்லாம் அவேர்னஸ் தான் காரணம்.
செயற்கைத்தனத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம.
யாருக்கும் அந்த அவேர்னஸ், விவசாயத்தை பற்றி அவேர்னஸ் கிடையாது.
ம். ம். ம்.
விவசாயம் என்ன, எப்படி கஷ்டப்படுறாங்க, யாரும் சாப்பிடும் போதோ, சப்போஸ் ஒரு சிட்டிக்குள்ளே இருக்குன்னு வச்சுங்களேன், நானே விவசாயத்தில் இல்லை, ஏதோ ஒரு வேறு ஃபீல்டில் இருந்தாங்க, அப்பா அம்மா தாத்தாலாம் ஏதோ வேறு இதில் இருந்தாங்க.
ம். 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 ம்.
கண்டிப்பாக விவசாயம் தெரிய வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
அவங்களுடைய கஷ்டங்கள் என்ன, நஷ்டங்கள் என்ன இன்னும் தெரிஞ்சுக்க நமக்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது யாரும் சிந்திக்க நேரமும் இல்லை, சிந்திக்கிறதும் கிடையாது.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஐம்பது ஒரு ஐம்பது ஒரு காலத்துக்கு பிறகு எல்லாமே சிந்திப்பாங்க விவசாயத்தை பற்றி.
<laughs> ம். நிச்சயமா. அப்ப எல்லாமே இந்த நிலம் எல்லாமே மாறி இருக்குமே!
மாறி க
எல்லாம் இன்னைக்கே வந்து ரியல் எஸ்டேட்டா மாறிக்கிட்டு இருக்கு. எல்லாமே வந்து. வியாபாரமயமா போய்க்கிட்டு இருக்கு அது. அப்ப எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விவசாயத்தை பிஸ்னஸாக மாற்றுறதுனால தான் பிரச்சனை. இடையில இடைத்தரகர்கள் இடைத்தரகர்கள் வராங்க, அப்படி பண்ணி இப்படி பண்ணி விவசாயத்தை நாஸ்தி பண்ணிவிட்டு அந்த இடத்த வந்து வேறு ஃபேக்ட்ரி கட்டுறது, கார்ப்பரேட்டு ஆக்கிரமிக்கிறது.
ம். ம். ம்.
நல்லா அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எதுக்குமே உதவாத நிலம்னு சொல்லுவாங்க, தரிசு நிலம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த நிலத்துல போயிட்டு ஏதோ கார்ப்பரேட் கம்பெனி அது போல் கட்டினா கூட பரவாயில்ல.
ம்.
நல்லா விவசாய நிலத்தை அழிச்சு கார்ப்பரேட் கம்பெனி நிறைய கட்டுறாங்க.
கரெக்ட்டு தான்.
அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விவசாய நிலம் அழியிறதுனால நம்மளுக்கு உற்பத்தி வந்து குறையும்.
ம். ம்.
இந்தியா வல்லரசாகும், இந்தியா வல்லரசாகும்னா விவசாயம் முன்னேறினா மட்டும்தான் வல்லரசாகும்.
Okay, okay, okay. நம்முடைய இந்தியனுடைய முதன்மையான ஒரு தொழிலே வந்து வேளாண்மை தொழில் தான்.
விவசாயம் வேளாண்மை தொழில் தான்.
நிச்சயமா. அதில தான் அதிகமான ஒரு நிதிய வந்து நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் நம்ம இந்தியாவுக்கு.
ஆமாம்,
ஆனா, அதிலேயே இன்னைக்கு நம்ம இவ்ளோ பின்னடைவு சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. நெறைய விஷயங்கள் இருக்கு. இந்த அரசியலை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னாலும், நம்முடைய நிலம் சார்ந்த விஷயங்களை பேசணும். இந்த நிலம் சார்ந்த விஷயங்களுக்கு பின்னால என்ன அரசியல் இருக்கு? இத பத்தி பேசணும்னா நெறைய பேசிட்டு இருக்கலாம். நீங்க படிச்சிருக்கீங்க. பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சிருக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாமளும் ஓரளவுக்கு படிச்சிருக்கிறோம். அப்படின்ற பத்திலாம் நெறைய பேசலாம். ஆ எது எப்படி இருந்தாலும் இந்த மண்ணை நோக்கி நம் இந்த மண்ணின் மனிதர்கள் திரும்புவார்கள். நிச்சயம் அதை மீட்டெடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம செயல்படுவோம். அதுக்காக மட்டுமே தான் இந்த உழவும் கற்றுமர நிகழ்ச்சி.
தலைமுறை தலைமுறையாக இது வந்து நம்ம இந்த தொழிலை செய்துட்டு வர்றதுனால நம்ம வர ஜெனரேஷனுக்கும் விவசாயம் விடாமல் செய்கிற மாதிரி.
ம்
லாபம் இல்லை, பட் இருந்தாலும் நம்ம குல ஜன் பல பரம்பரை தொழிலுன்றதுனால நம்ம இது செய்து தான் ஆகணும்.
ம் ஓகே ஓகே ஓகே. ம் விட முடியல.
ஆமாம்
ஓகே. நீங்கள் வந்து பொதுவாகவே குடும்பத்தோடு சேர்ந்து செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்.
உங்களுக்கு எப்போ இன்ட்ரெஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு எண்ணம் வந்துச்சு உங்களுக்கு?
இன்ட்ரெஸ்ட்டுன்றது அதான் சின்ன வயசுலேருந்தே அது இருக்கிறது தான்.
இருக்குது. இப்போ பிஎஸ்சி படிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, ஏன் அந்த ஃபீல்டுக்கு நீங்கள் வேலைக்கு போகல?
அந்த ஃபீல்டு நம்ம இப்போதைக்கு நம்ம எது நம்ம எந்த ஃபீல்டில் வந்து நம்ம எது வந்து நமக்கு கிடைக்குமோ அது அந்த வழியில் தான் நம்ம போக முடியும். நம்ம க எதிர்பார்க்குற மாதிரி இல்லை.
ஓகே. ம் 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 ம்
இருந்தாலும் வந்து நம்ம விவசாயம் தான் பெஸ்ட்டு லைஃப்பில், ஃப்யூச்சரில் விவசாயம் தான்.
ம் சரிங்க. இந்த விவசாயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்றைக்கி இயற்கையிலேருந்து செயற்கை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ அந்த விவசாயத்தை பற்றி சொல்லுங்களேன்.
இது இயற்கைன்றது வந்து இப்போதைக்கு வந்து இயற்கையாக விவசாயம் பண்ணுறது வந்து முடியாத காலகட்டம் தான்.
ம்
ஏன்னா செயற்கை முறையில் தான் வந்து இப்போதைக்கு வந்து பண்ண முடியும். அந்த காலகட்டத்துக்கு நம்ம வந்தாச்சு. இயற்கை முறையில் ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பெரியவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த லெவலுக்கு இப்போ நம்ம பண்ணோன்னா முடியாது. ஏன்னா அப்போ எல்லாம் விவசாயத்தோடு சேர்ந்த மாதிரி எல்லா தொழிலும், ஒரு மாடு வளர்ப்பு, அந்த இயற்கையான சாணம் அந்த மாதிரி பயன்படுத்தும்.
ம்
இப்போதைக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம அந்த மாதிரி பயன்படுத்த முடியாது. இப்போ வந்து பார்த்தா
ஏன் ஏன் இப்போ இப்போவும் நம்ம மாடு வளர்ப்பு செய்யலாம், சாணம் நம்ம நம்ம எருவாக பயன்படுத்தலாம், உரங்களாக பயன்படுத்தலாம். இயற்கை உரங்களை நம்மளால் ஏன் உற்பத்தி செய்ய முடியாதுங்களா என்ன?
இல்லை பண்ணலாம் சார்.
ம்
அதான் அது மாதிரி வந்து பண்ணணும். பார்த்தீங்கன்னா அப்போது வந்து அப்போது பழைய காலத்துலலாம் வந்து நாலு மாதம் ஆறு மாதம் அந்த மாதிரி பயிர் செய்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம குறுகிய கால பயிர் செய்கிறதுனால அதுக்கு ஏற்ற உரமாக தான் நம்ம பயன்படுத்த முடியும். ஏன்னா அப்போது செயற்கை உரம் பயன்படுத்தினா மட்டுமே அதை நம்ம பயிர் சீராக செய்ய முடியும்.
ம் ஓகே. நீங்கள் சீராக செய்ய முடியும் அப்படிங்கிறத விட எனக்கு எப்படி புரியுதுன்னா, இன்றைக்கி விவசாயமும் கூட வேகமான ஒரு போட்டிக்குள்ளே வந்துருச்சு.
ம்
யாரெல்லாம் வேகமாக உற்பத்தி செஞ்சு பொருளாதாரத்தை ஈட்டுறோம் அப்படிங்கிற ஒரு போட்டிக்கு வந்துருச்சு. அதனால் சீக்கிரமாக போகம் விளைவிக்கணும், அதுக்கு என்ன ஆ
காம்படிஷன் இருக்குது சார். எல்லா எல்லா ஃபீல்டுலேயும் காம்படிஷனுன்றது இல்லாமல் இருக்காது.
ம் ம் ம்
அது வந்து முக்கியமான விஷயந்தான்.
ம் ஸோ அதில் தான் வந்து நம்ம செயற்கைத்தனத்துக்கு வரோம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம நம்ம இந்த மருந்து பொருட்களை பயன்படுத்தி சீக்கிரமாக உற்பத்தி செஞ்சு வேக வேகமாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
கரெக்டு.
அதே போல் மனித கைப்பட்டு செய்யக்கூடிய அந்த வேலைகள் எல்லாமே இன்றைக்கி எந்திர கைப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு வேலையை நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
அது சொன்னீங்க பார்த்து பார்த்தீங்களா?
ம்
அதாவது வந்து எந் அது இப்போதைக்கு வந்து அந்த மிஷன்ஸ் இல்லாமல் எந்த ஒரு ஒர்க்குமே பண்ண முடியாது.
ம் ம் நிச்சயமா.
அந்த மாதிரி காலகட்டம் ஆயிடுச்சு. இப்போது விவசாயம் பார்த்தீங்கன்னா அறுவடை மிஷின் இல்லைன்னா ஒரு நூறு ஆள் செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒரு மிஷின் வந்து ஒன் ஹவரில் செய்து முடிக்கும்.
ம்
ஒரு நூறு ஆள் சேர்ந்து ஒன் ஹவரில் செய்யக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு மிஷின் வந்து ஒன் ஹவரில் செய்து முடிக்கும்.
ம் ம்
அப்படின்ற காலகட்ட பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மிஷின் இல்லாமல் பண்ணுறது கஷ்டம்தான் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான். ஒரு வகையில் ஈஸியாக முடிஞ்சிருது இல்லையா அந்த?
எல்லாம் ஆமாம், எது வந்து சுலபமாக முடியுமோ அதை தான் சார் நம்ம பா பார்க்க முடியும்.
Okay okay okay. எதுக்கு நம்ம டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் என்ன ஒரு வருத்தம் அப்படின்னு சொன்னால், இப்படி நம்ம தொழில்நுட்பத்தை நம்ம பயன்படுத்தி விவசாயம் செஞ்சாலும் கூட எது எதுக்கு அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணும், எந்திரங்களை பயன்படுத்தணும், எது எதுக்கு நம்மளுடைய ஒரு உள்ளீடு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றதுல ஒரு குறிப்பீடு இருக்குல்ல.
நம்மளுடைய உள்ளீடு பார்த்திங்கன்னா நம்மளுடைய பராமரிப்பு.
ம்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக ஒரு பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும். அந்த மாதிரி விவசாயத்தில் பார்த்திங்கன்னா ஓ அந்த நம்மளுடைய பராமரிப்பை பொறுத்து தான்.
ம் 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 ம்
அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம யூஸ்வலாக நம்ம ஜென்ரல் நாலேஜ் தான் யூஸ் பண்ணணும்.
Okay okay.
ஒவ்வொருத்தரும் ஒரு டெக்னிக்கலில் பயிர் வந்து செய்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
அப்படி பார்த்திங்கன்னா அது திறமை, அவங்களுடைய
ம் ம்
தனிப்பட்ட ஒரு திறமையை வச்சு பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா ஒரே இடத்துல பயிர் செய்தாலும் சில பேருக்கு சில ஐடியாஸ் இருக்கும்.
கரெக்டு தான். ம் ம் ம்
என்ன தான் பண்ணாலும் இயற்கைன்றது இப்போதைக்கு கஷ்டந்தாங்க. செயற்கை முறையில் தான் வந்து பயிர் விளையும். இயற்கை முறையில் செய்கிறதுனால தப்புன்னு நான் சொல்லலை.
ஓகே.
பட்டு இருந்தாலும் வந்து இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் வேகமாக வளர்ந்து வர இந்த கா காலகட்டத்தில் வந்து எது வந்து சீக்கிரம் செய்ய முடியுமோ அதை தான் விரும்புகிறாங்க.
ம் சரி, அப்படி தான் நீங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க வேகமாக.
ஆமாம் ஆமாம்.
இதில் மறுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் சொல்லுகிற ஒரு விஷயம் ஒரு வகையில் அது சாத்தியம் அப்படின்ற போது அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஆனால் என்னென்னா, நிறைய வேதிப்பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி நம்மளுடைய இயற்கை தன்மையை நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அது எந்த அளவுக்கு நம்ம உடல் உபாதைகளுக்கு காரணமாகுது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறதில்ல. உங்களை மாதிரி படித்தவர்கள் நிச்சயம் யோசித்து பார்ப்பீங்க, மக்கள் நலன் கருதி செய்வீங்க அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான், அப்படிங்கிற ஒரு விருப்பம் தான் நமக்குள்ளே இருக்குது.
அப்படி ஒரு வாய்ப்புகள் அரசாங்கம் மூலிமா நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடு ஏற்பாடு செய்து அதுக்கான மானியம் அதெல்லாம் வந்து செய்ய அரசாங்கம் தயாராக இருந்தால் நம்ம விவசாயமும் வந்து தயாராக வந்து நம்ம இயற்கை முறையில் பயிர் செய்ய நம்ம தயாராக பண்ணலாம்.
ம் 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 சரிங்க. விவசாயத்துக்காக அரசு வந்து இயற்கை முறையில் செய்யணும் அப்படின்னெல்லாம் எதுவும் செய்யலையா அவங்க?
இல்லையே, இல்லை.
அப்படி செய்யலை. பொதுவாக எப்படி உற்பத்தி செய்கிறது, எப்படி வேகமாக செய்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான். இந்த உணவுப் பொருட்களை இரட்டிப்பாக்குறது எப்படி, மும் மும்மடங்காக்குறது எப்படி அப்படிங்கிறத மட்டும் தான் செய்கிறாங்களா? அதுக்காக மட்டுமே தான் மானியம் கொடுக்குறாங்களா?
அதாவது மானியன்றது பார்த்திங்கன்னா ஒரு விவசாயத்தில் வந்து லாஸ் ஆகிடுச்சி, ஒரு மழைக்கால நிவாரண நிதி நிவாரண நிதி, புயல் நிவாரண நிதி, இந்த மாதிரி வந்து விவசாயத்தில் வந்து இருக்குது.
ம் ம்
பட் இருந்தாலும் வந்து நம்ம செயற்கையாக பண்ணுறதுக்கும் இயற்கையாக பண்ணுறதுக்கும் அதில் வந்து இன்வால்வ் ஆகலை கவர்மெண்ட்டு.
ஓகே. இன்னும் பர்டிகுலராக வந்து ஹெல்ப் பண்ணல.
நம் ஹெல்ப் பண்ணல.
சரிங்க,
அப்படி ஒரு வாய்ப்புகள் இருந்தால் பண்ண நம்ம தயாராக இருப்போம்.
வாழ்த்துக்கள். இயற்கையோடு ஒன்றி இயற்கை தானியங்களை உற்பத்தி செய்யுங்க. நம்ம மக்களுக்கு இயற்கை உணவுகளை தாங்க. சரிங்களா?
சார் டெஃபினட்டாக சார்.
நன்றி.
விவசாயம் பண்ணணுன்னாவே பயமாக இருக்குது. எப்படி பயமாக இருக்குதுன்னாக்கா, அது வர வருமானத்துக்கும் அந்த கூலி ஆளுக்கு செலவு பண்ணுறதுக்கும் அந்த மருந்துக்கும் இது சரி கட்டின்னு போகுது. ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம பயிர் வைக்காத இருக்க முடியாது. அப்போ இந்த பயிர் வச்சு இந்த எழுபதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சி வருஷமாக பயிர் செய்துட்ருக்கேன்.
ம் ம் ம்
இதை விட்டு வேறு வழியும் போக முடியாது நாங்கள்லாம். ஆனால் பயிரில் வந்து லாபம் இல்லைன்னு நம்ம சொல்கிறதுக்கும் விரும்பலை, லாபம் தான். அதுக்கேற்ற மாதிரி தன்மையாக செய்யணும். மழை இல்லாத பற்றாக்குறை, இப்போது தண்ணி பற்றாக்குறையில் பயிர் இந்த தான் அறப்பமா அற மாட்டான்னு சில வேதனை இருக்குது.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலலாம் கூட ஓரளவுக்கு தண்ணி மேனியாக இருந்தது பயிர் வச்சுருந்தோம் அப்போது.
ம்
ஆனால் இந்த காலகட்டத்தை பார்த்தா அன்றைக்கி முப்பது அடியில் இருந்த நீர் மட்டம் இன்றைக்கி நூறு அடிக்கு நூற்றி ஐம்பது அடிக்கு போயாச்சு.
ஓ.
அதனால் பயிர் வைக்கணுன்னா ரொம்ப சிரமமாக தான் இருக்குது எங்களுக்கு. அதே நேரத்தில் விவசாயத்துக்கு வந்து சில அரசாங்கத்தில் வந்து சலுகை ஒன்றும் எங்களுக்கு கொடுக்கல.
ம்
ஏன்னா நாங்கள் வந்து பெரிய பெரிய கம்பெனி, பெரிய பெரிய இதுங்களுக்கு பிளேட்டு லேஅவுட் போகிறவங்களுக்கு தான் அரசாங்கம் உதவி தவிர எங்களுடைய விவசாயத்துக்கு உதவி கிடையாது.
ம்
அதனால இப்போ இனிமேல் விவசாயத்தை மாற்ற முடியாது, கண்ட்ரோல் செய்து தான் ஆகணும் நாங்கள். ஆனால் சில காலகட்டம் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த விவசாயம் மறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ.
எப்படி வாய்ப்பு இருக்குதுன்னாக்கா, இன்றைக்கே சுவிட்சு போஷனுக்கு ஆளுங்க பற்றாக்குறைக்கும் மருந்துங்க முன்ன மாதிரியா ஃபர்தராக வேலை செய்யலை. அப்போது நாங்கள் மருந்து போடாதே அறுத்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மருந்து போட அறுத்தோம்னாக்கா உரு எரு ஓட்டி இறச்சிட்டு வந்துட்டு போனோம். வரப்பாடு தான் அப்போது. இல்லைன்னா ஏற்றம் போட்டு ஏற்ற தண்ணி தான் ஒரு தண்ணி ஏற்ற தண்ணி குறைப்பட்டாக்கா ஏற்றம் போட்டு இறச்சி பயிர் வச்சேன் அப்போது.
ம் ம்
அந்த நேரத்தில் உடம்பு இயற்கையாக நல்லா இருந்தது, சுகமாக இருந்தது, எங்களுக்கு ஆரோக்கியமாக இருந்தது. அந்த அரிசி சாப்பிட்டோம், இன்னும் அவ்வளோ சுகப்பட்டோம் அப்போது. ஆனால் இன்றைக்கி வேறு சூழ்நிலைக்கு மூணு கந்தான் பயிர் வச்சேன்.
ம்
அன்றைக்கி ஒரே ஒரு வருஷம் ஒரு ஒரு வாட்டி பயிர் வச்சாக்கா ஒரு வருஷம் கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு அரிசி பஞ்சமே இருக்காது.
ம் ம் ம்
அப்படி சாப்பிட்டு இருந்தால் ஒரு ஜாடிங்க இருக்கும், ஒரு பத்து மூட்டை பிடிக்கிற ஜாடிங்க இருக்கும். அதை நல்லா காய வச்சு கஞ்சி அறுத்து தை மாதத்துல போட்டோம்னாக்கா அதை நல்லா பதப்படுத்தி வச்சுருப்போம்.
ம்
பதப்படுத்தி வச்சுருந்து ஆடி மாதம் அரிசி கார்த்தி அப்படி எடுப்போம். உள்ளே இறங்கி எடுத்து கையில் தான் குத்துறது, மிஷின் கிடையாது.
ஓ. ம் ம் ம்
இப்போ கையில் குத்தி சாப்பிட்டா அரிசி பற்றாக்குறை கிடையாது அப்போது. ஆனால் மூணு போகம் பயிர் செய்தோம். இப்போ மூணு மாதம் அரிசி இல்லாத போடுது, சாப்பிட முடியல.
ம் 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 ம்
அந்த நிலைமைக்கு இருக்குது இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு.
ம் ம்.
அன்றைக்கி காலகட்டத்துக்கு ஒரு கதான் பயிர் செய்தால் ஒரு வருஷம் வந்து, இந்த காலகட்டத்துக்கு மூணு போகம் பயிர் செய்து நாலு மாதத்துக்கு ஒரு பயிர் இப்போ செய்யுது.
ம் ம். ம்.
அது நாலு மாதத்துக்கு ஒரு பயிர் செய்து தான் சாப்பாட்டுக்கு அரிசி இல்லாத கொடுது.
ம்.
இது காரணம் என்னென்னா, வச்சு இந்த பதன் பற்றி சாப்பிட முடியாது. இப்போ இருக்கிற அரிசி வந்து நார்மலாக ஒரு மூணு மாதம் தான். இந்த நெல் நீ குத்தி அப்படி வச்சாலும் நம்ம சாப்பாட்டுக்கு நாலு மாதம் தான். அது மாதிரி போட்டு அரிசி கெட்டு போகுது.
ம். ஓ!
இது காரணம் என்னன்னாக்கா இந்த மருந்துங்களை தந்து கொட்டுறதுனால தான். இந்த யூரியா, பொட்டாசு, இந்த டிஏபி இதெல்லாம் அதிகபட்சமாக போட்டு இந்த பியூரிடன்னு முக்கால்வாசி இந்த பியூரிடன்னு டிம்பேட் வந்து பார்.
ம். ம் ம் ம்.
அது வந்த பிறகு இந்த நார்மலாக நாக்கு பூச்சி, இந்த மண்புழு எல்லாத்தையுமே அழிச்சிட்டோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி மண்புழு நிறைய இருக்கும். இந்த எரு கொட்டினா மண்புழு நிறைய இருக்கும், பயிர் நல்லா வல்லாமல் நல்லாயிருக்கும்.
ம் ம். ம்.
எனக்கு இப்போ ஐம்பத்தி ஆறு வயசு எனக்கு.
ம்.
ஆனால் நாற்பத்தி அஞ்சு வயசு வரையிலும் ஒரு ஊசியாக கீசியாக மருந்து இந்த மாத்திரையாக எதுவும் சாப்பிடுறதில்ல.
ம் ம்.
ஆனால் இப்போ தான் அந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக தான் ஊசி போட வேண்டிய சூழ்நிலை இருந்துட்டு இந்த மருந்துங்க போடுறதுனால சாப்பாடு வந்து உணவு சரியில்லாத நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ம். ம் ம் ம். ம்.
அதே நேரத்தில் இந்த ஷாம்புருங்க, இந்த கம்பெனிங்க இதுங்க இருக்கிறதுனால பயிர் அப்போ வந்து குறைஞ்சது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கே இந்த மூணு ஏக்கராவில் ஒரு எட்டு வேலை மரம் இருக்கும்.
ம். ம். ம் ம் ம்.
அந்த எட்டு வேலை மரத்துலேயும் நெகல் நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக பயிருக்கு வந்து இயற்கையாக இருந்தது. அது அந்த வேலை மரத்தாண்ட போயிட்டு ஆடு மாடுலாம் அதில் உயிரை காய் துண்ணும்.
ம். ம்.
அது துண்டுட்டு படுத்துங்கன்னா அது சாணி போட்டால் போதும் அந்த கவனிக்கு.
ஓ!
அதுவே பெரிய சத்து. அந்த தேவை கொட்டினா அது சத்து.
ம் ம். ம்.
ஆனால் அந்த இடத்துல எந்த விதமான அந்த நெகல் பட்டு வேலை மரத்த நெகலை பட்டு எந்த விதமான பாதிப்பும் பயிர் கிடையாது.
ம் ம் ம்.
அதுமாரியே பயிர் வச்சோம். அப்போ இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஒரே ஒரு மரம் செடி கொடி எதுவுமே கிடையாது.
ம். ம்.
இதுக்கு அழிவு காலம்னா எல்லாமே வந்து இந்த கம்பெனிங்க ஷாம்புங்க வந்ததுனால எல்லாத்தையுமே காலி பண்ண சூழ்நிலை ஆகிப்போச்சு.
ம். ம் ம் ம்.
ஆனால் என்ன காலகட்டத்துக்கு எங்களுக்கு வந்து இயற்கையாக மழை இல்லாதது தான் பெரிய கஷ்டம்.
ஓகே. மழை வேற சுத்தமா இருக்க மாட்டேங்குது.
சுத்தமாக இல்லை.
ம்.
ஆற்றுல தண்ணி இருக்கும் ஃபுல்லாக. சும்மா குட்டம் வந்துட்டோம்னாக்கா ஏத்தம் போட்டு அடிப்போம், பாய்ச்சிருந்தோம்.
ம். ம்.
வெண்டைக்காய், கொத்தரக்காய், கத்திரிக்காய், மிளகாய், பீரக்கங்காய் எல்லாம் போயிடும்.
ம்.
வெள்ளரிக்காய், பெரும்பாலும் கடலக்காய் நிறைய போடுவோம்.
ம் ம்.
நாங்கள் கடையேறி போய் எந்த பொருளும் வாங்கன்ற ஒரு அவசியமே இருக்காது. தக்காளி முதல் கொண்டு எண்ணெய் கூட வாங்க மாட்டோம். கடலக்காய் போடுறோம், எண்ணெய் செக்கு அடிக்கிறோம், எள் போடுவோம், நல்லெண்ணெய் செக்கு அடிப்போம்.
ம் ம். ம்.
கடையில் போயிட்டு அரிசியோ பருப்போ கிருப்போ எந்த விதமான இதுவும் நாங்கள் வாங்க வேண்டிய அவசியம் அன்ன காலகட்டத்துக்கு கிடையாது.
ம். சரி.
விவசாயம் என்பது என்றென்றைக்கும் அழியக்கூடாத ஒரு விஷயமாக இருக்கிறது. பல்வேறு விஷயங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். குறிப்பாக இப்போ எந்த களத்தில் நம்ம நின்று பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், திருவள்ளூர் மாவட்டம் ரெட் ஹில்ஸ் என்று சொல்லப்படுகிற செங்குன்றம், அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் குருவாயல். அந்த கிராமத்தின் ஒரு நிலத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல குறிப்பாக நெல் வயல் மற்றும் மிளகாய், அது மட்டும் இல்லாமல் மல்லி தோட்டம் இதெல்லாமே இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த ஒரு குடும்பத்தை சார்ந்த நபர்கள்கிட்ட தான் நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் சங்கர் ஆல்ரெடி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. இன்னும் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, கேட்டுக்கலாம். சங்கர், நீங்கள் சொல்லியிருந்தீங்க விவசாயம் எப்படி பண்ணுறீங்க, நீங்கள் என்ன படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எதனால் அந்த விவசாயத்தில் உங்களுக்கு நாட்டம் வந்துச்சு, பல்வேறு விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இப்போ நம்ம கொஞ்சம் உள்ளே போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் என்னென்னலாம் பயிர் வச்சுருக்கிறீங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக
அது எப்படி உங்களுக்குள்ளே ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது, அதில் இருக்கக்கூடிய நிறைகள் குறைகள், இப்படி பல்வேறு விஷயங்கள் என்னன்றதை கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க.
மேஜராக நெல் பயிர் செஞ்சிட்ருக்கோம். நெல் பயிர் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது நாள் கிட்ட பண்ணுவோம்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு வித நெல் எடுத்துகிட்டு வந்து நாற்று நாற்று உழுது நாற்று விட்டு அது ஒரு முப்பது நாள் ஆகும். முப்பது நாளுக்கு பிறகு அதை நடவு நடுவோம். நடவு நடுறதுக்கு முன்னாடியே கழனியை சேடை ஓட்டி தண்ணி விட்டு சேடை கொட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக உழுது அதை பதப்படுத்தி அந்த நிலத்த கரெக்டாக சதற ஓட்டி அப்புறம் நடவு நடுவோம். நடவு நட்ட பிறகு அது ஃபஸ்ட்டு நடு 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 நடும்போது அடி உரம்னு ஒன்று போடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா யூரியா, டிஏபி அது போல் மருந்து போடுவோம். போட்ட பிறகு அது களைக்கொல்லி, ஏன்னா ஆள் கிடைக்காதனால களைக்கொல்லி யூஸ் பண்ணுவோம். கீழே பயிருக்கு களைக்கொல்லி போட்டோம்னாக்கா இந்த கழனியில் வந்து புல்லு வராமல் இருக்கும்.
ஓ.
புல்லு பூண்டுலாம் வரும் பயிருக்குள்ளே, அது வராமல் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு நாள் கழித்து திரும்ப ஆள் வச்சு லைட்டாக களை எடுத்துட்டு திரும்ப மருந்து மேலே போடுவோம்.
ம்.
திரும்ப ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு நாள் கழித்து மருந்து போடுவோம். மூணு மொத்தம் மூணு முறை மருந்து போடுவோம். அதுக்கு செலவு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக செலவாகும்.
ம்.
அப்புறம் அறுபது நாள் எழுபது நாள் கழித்து கதிர் விட ஆரம்பிக்கும். இடையில ஒரு ரெண்டு முறை எண்ணெய் அடித்து விடுவோம், பூச்சி மருந்து அடித்து விடுவோம்.
ஓ ஓ ஓ. ம்.
இல்லைன்னா பூச்சிகளுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா கால சூழ்நிலை இருக்குது இல்லைங்களா, கிளைமேட் இன்றைக்கி மாறதுனால பூச்சினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது பயிருக்குள்ளே.
ம்.
அதனால் எண்ணெய் அடித்து பயிர் கிளியராக வரும்.
சரி, நீங்கள் அடி உரம் தான் அதெல்லாம் போடுறேன்னு சொல்கிறீங்க. அந்த அடி உரம் போடும்போது அந்த சின்ன சின்ன தாவரங்கள் வளர முடியாத ஒரு சூழல் இருக்குது. அந்த களைகள் அப்படின்னு நீங்கள் சொன்னது.
அதில் நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது.
ம். அது அப்போ அது மட்டும் எப்படி வளராமல் போகுது? அந்த பயிர் மட்டும் எப்படி வளருது? நெல் பயிர் மட்டும் வளருது, அந்த தாவரம் வளர மாட்டேங்குது. எப்படி அது முடியுது?
அதுதான் செயற்கை மருந்துன்றது அது போல் இன்றைக்கி காலகட்டத்தில் யூஸ் பண்ணுற சூழ்நிலை இருக்குது. ஏன்னா ஆட் ஆட்களுடைய பற்றாக்குறை இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ணுறாங்க, வேறு வழி இல்லை.
அதோட அளவு பொறுத்து இருக்குங்களா? ம் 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 ம்.
அதான் செயற்கை மாறி போச்சு இல்லைங்களா. இயற்கை என்ன யூஸ் பண்ணும்போது ஆட்கள் இருந்தாங்க, ஆட்கள் வந்து களை எடுத்து பயிரை சுத்தம் பண்ணுவாங்க.
ம்.
இன்றைக்கி ஆள் கிடைக்காத கட்ட காலகட்டத்தில் அதை தெளிச்சே ஆகணுன்ற ஒரு காலகட்டத்தில் இருக்கோம், வேறு வழி இல்லை.
ம். ஓகே. ஆட்கள் இன்னைக்கு எல்லாருமே பல்வேறு வேலைகளில் போயிடுறாங்க, அதனால் கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஏன்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபது ஆள் தேவைப்படும் களை எடுக்கிறதுக்கு.
ம்.
மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக் வந்தாங்கனாக்கா ஆஃப்டர்நூன் ஒன் ஓ கிளாக் வரையும் எடுப்பாங்க.
ம். ம்.
அப்படி எடுத்தால் மட்டும்தான் அந்த ஒன் ஏக்கர் எடுக்க முடியும். இன்றைக்கி ஆள் கிடைக்கிறது கஷ்டமாயிடுச்சு, வேறு வழி இல்லை. சப்போஸ் நம்ம அந்த களைக்கொல்லி போடாமல் அப்படி களை எடுக்காமல் விட்டோம்னாக்கா பயிர் பயிர் போயிடும். பில்லுன்றது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? பில்லுன்றது ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் அதனுடைய வளர்ச்சி மேலுக்கு வந்துடும்.
இந்த வாரம் உழவும் கற்றுமர நிகழ்ச்சியில் உழவு சார்ந்த பல்வேறு விஷயங்களுக்கான ஒரு தெளிவு நமக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த உழவும் கற்றுமர என்பதன் பொருள் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான். நம்ம மனிதர்கள் எத்தனை வேலைகளில் நம்ம ஈடுபட்டாலும் கூட, எத்தனை தொழில்களில் நம்ம செஞ்சாலும் கூட, உழவு என்பது தண்ணி அடைச்சிருச்சு அப்படி இருக்கட்டும். உழவு என்பது ஒவ்வொருத்தருக்கும் ரொம்பவே அடிப்படையான ஒரு விஷயம். அடிப்படை தேவைகளை நிறைவு உழவு என்பது ஒவ்வொருத்தருக்கும் ரொம்பவே அடிப்படையான ஒரு விஷயம். அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வதற்கான ஒரு விஷயம் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் மற்றொரு உழவு களத்தை பற்றி, உழவு நிலத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் உழவும் கற்றுமர நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் சங்கர் பிரியன்.